Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்வு தாழ்வு ஏற்ற இறக்கம்னு வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டுதாங்க இருக்கு. ஆனா அதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வெற்றியாளராகவும் ஜொலிக்கிறாங்க இல்லையா? நம்ம எவ்வளவுதான் வெற்றியை நோக்கி வீரநடை போட்டாலும் சரி, நமக்கு வழுக்கிட்டே போகுதே, நமக்கு வெற்றியை எட்டி பிடிக்க வழியே இல்லையா? இதற்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு ஜோசியர்கிட்ட போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, போன ஜென்மத்துல நீ அப்படி பண்ணிட்ட, அதனால உனக்கு இந்த karma வந்திருக்கு, அந்த karma வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. இந்த போன ஜென்மத்தில் நாம செய்த வினைகள் karma அப்படிங்கறதெல்லாம் உண்மைதானா? அது நிஜமாவே நம்மை பாதிக்கிறது, பின்னோக்கி நம்மை இழுக்கிறதற்கான காரணம் karma தான் அப்படிங்கறத நாம சிம்பிளா நம்ம வாழ்க்கை முறையை வச்சு எப்படிங்க ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படிதான் அதை சரி பண்ணுறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், எப்படி சூப்பர் ஸ்டாரை வந்து அதிர வைக்கிற ஒரு வார்த்தை பாம்பு அப்படின்னு இருக்கோ, அந்த மாதிரி எல்லாரையுமே அதிர விடுற ஒரு வார்த்தை என்னன்னாக்கா இந்த karma சார். ரொம்ப சிம்பிளா எந்த பிரச்சனை வந்தாலும் இதுக்கு என்னங்க பண்றது, என்ன காரணம்னு கேட்டா அவனுக்கு karma இருக்கு, போன ஜென்மத்துல அப்படி பண்ணின அப்படின்லாம் சொல்றாங்க.
கண்டிப்பா
யாராலையும் போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணினோம், என்னவா இருந்தோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு தடையாக நின்று கொண்டிருப்பது அந்த karma தான் அப்படிங்கறத நாங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறது, நாங்களே பண்ணணும் சார் ஈஸியா, அப்படி ஒரு விளக்கம்.
கர்மான்ற ஒரு விஷயம் வந்து ஜோதிடத்துறைக்குள்ள நிறைய தொடர்புகள் வந்து என்ன ஆகியிருக்குன்னா ஆகியிருக்கிறது. முதல்ல கர்மானா என்னன்றத முதல்ல மக்கள் வந்து சரியா புரிந்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் கர்மாவை அழிக்க போறேன், கர்மாவை அழிப்பதற்கு நான் வந்து தெய்வ வழிபாடு பண்றேன், இப்படிதான் என்ன பண்றாங்கன்னா எடுத்துட்டு போறாங்க. அதுல இன்னும் ஒரு படிக்கு போயிட்டு கர்மா படி இறைவன் படைக்கிறார் அப்படின்னு ஒரு கூற்ற தவறாக மக்களிடத்திலும் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா கர்மாவிற்கும் இறைவனுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. நம் படைப்பிற்கும் இறைவனுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. நாம் எப்படி பிறக்கிறோம், என்னவாக பிறக்கிறோம், எந்த இடத்தில் பிறக்க வேண்டும் என்ற முடிவுகளை எடுப்பது நம் செயலே. அந்த செயலினுடைய மறுவடிவம்தான் karma. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒரு மனிதனுக்கு karma அழிந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். karma ஒரு மனிதனுக்கு அழிகிறது அப்படின்னா அவர் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறுகிறார் என்று பொருள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? karma இல்லாத மனிதனுக்கு பூமியில் வேலையே கிடையாது.
karma இல்லாத மனிதனுக்கு எது கிடையாது?
பூமியில்
பூமியில் வேலையே கிடையாது. இப்போ ஜோதிட பாவத்துல பத்தாம் பாவம் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து கர்மஸ்தானம்னு சொல்றோம். கர்மஸ்தான அதிபதி யாருன்னா சனி பகவான். அவருக்கு பெயரே தொழில்காரகன்னு சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதனுக்கு சுய தொழில் செய்யக்கூடிய நிர்பந்தம் இல்லை என்றாலே இந்த பூமியில் அவருக்கு karma இல்லை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன் குருஜி இந்த இடத்துல சுய தொழில் பூமி அப்படின்லாம் மையப்படுத்துறீங்கன்னா, இந்த karma என்பது ஆசையின் வெளிப்பாடு. இப்போ ஒரு தொழில் இருக்கு, இப்ப அந்த தொழில நாம ஒரு ஃபேக்டரி வைத்திருப்போனே வச்சுப்போமே, அங்க உற்பத்தி திறன்ல ஒரு பேனா வந்து அஞ்சு ரூபாய்க்கு உற்பத்தி செய்யறாங்கன்னு வச்சுப்போமே, அதை ஒரு கடையில அவர் பத்து ரூபாய்க்கு விற்பாரா விற்க மாட்டாரா?
விற்பார்.
லாபம் கருதி. அப்போ இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களுமே தொழில் என்று வரும்பொழுது லாபத்தின் அடிப்படையில் தானே செய்யப்படுகிறது. அப்ப என்னன்னா ஒருவருக்கு பிளஸ்ஸா இருக்கிறது இன்னொருவருக்கு மைனஸ் தானே, உண்மைதானே? அஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்குற பேனாவை அஞ்சு ரூபாய்க்கு உயர்த்தி நான் கொடுக்குறேன்னும் போது அது வாங்குபவருக்கு என்ன ஆகுது? மைனஸ் ஆகுது. கொடுப்பவருக்கு என்ன ஆகுது? பிளஸ் ஆகுது. ஆனா கொடுப்பவர் என்ன நினைக்கிறாரு? அதை பாசிட்டிவா நினைக்கிறாரு. அப்போ karma என்பது என்னன்னா, இந்த பூமியில ஒரு மனிதன் வாழுகின்றான் அப்படின்னாலே, நல்லா வாழுகின்றான் அப்படின்னாலே, ஒருவனை இழக்க செய்து ஒருவன் மூலம் நம் பெறுகிற லாபத்தின் பெயர் தான் karma. அப்ப யாருமே இருக்கட்டுமா, பட் ஆனா உழைப்பினுடைய ஊதியம் என்பது வேறு, அதை டபுளா மல்டிபிள் பண்ணி நம்ம கொடுக்கறதுன்றது வேறு.
உழைப்பிற்கான ஊதியம் தானே சார்?
இப்ப உதாரணமா அதிக ஆசை வேறு, மிதமான வருமானம் என்பது வேறு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப உழைப்பிலிருந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வைக்கிறோம்னா அது உழைப்பிற்கான லாபம். ஆனா ஐம்பது பர்சன்டேஜ் வைக்கிறோம்னா அப்ப இந்த இடத்துல என்னன்னா, ஒரு மனிதன் வந்து அதிக ஆசையினுடைய வெளிப்பாடில் தான் karma வேகமாக என்ன ஆகுதுன்னா வளருகிறது அப்படின்றத நீங்க என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கணும். இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமியில இன்னைக்கு ஒரு நகையை நம்ம எடுத்துக்கிறோமே, இப்ப நகையினுடைய அடிப்படை விலை எவ்வளோன்றதும் நமக்கு தெரியும், ஒரு சவரன் எவ்வளவு கிடைக்குதுன்றது தெரியும். அதுல வேஸ்டேஜ்னு ஒண்ணு இருக்கு, இருக்கிறதா இல்லையா? அதை தாண்டி வந்து ஜிஎஸ்டின்னு ஒண்ணு இருக்கு, இருக்கிறதா இல்லையா? அதை தாண்டி என்னென்னவோ வருது. அப்போ நகையுடைய தொகையை விட ஒரு நகை வந்து ஆன்டிக் ஜுவல்லர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வேஸ்டேஜ் அதுல வருது, வருது இல்லையா? அப்ப ஐம்பது சதவீதத்துக்கு நம்ம எவ்வளவு கொடுக்குறோம்? அந்த நகையுடைய பாதி அளவு நம்ம சேதாரமாக கொடுக்கிறோம். அப்ப என்னன்னா இந்த உலகத்துல எது எல்லாம் வந்து பிராண்டா இருக்கிறதோ அங்கெல்லாம் அதிக karma செயல்படுறதுன்றது தானே அர்த்தம், அதுதானே உண்மையும் கூட. அப்போ நான் உண்மையிலே கர்மாவே இல்லாத தொழில் எதுன்னா விவசாயம் மட்டும்தான். உண்மையிலே karma இல்லாத தொழில் என்பது என்ன?
விவசாயம்.
விவசாயம் மட்டும்தான். ஆனா அதுலயும் இப்ப கெமிக்கல் வந்துருச்சு, அதுலயும் என்ன ஆயிடுச்சு? கெமிக்கல் வந்துருச்சு. அப்ப நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்த குணங்கள் எல்லாம் யாருக்கு இருக்கும்னா மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கும். எதிர்காலத்தை பற்றி எண்ணுகிற அனைவருமே தன்னுடைய வாழ்க்கையில கர்மாவை செயல்படுத்துவார்கள்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ எந்த அளவிற்கு மற்றவர்களுடைய துன்பத்தை பார்க்காமல் அவர்களிடத்தில் வேலை வாங்கி அவர்களுடைய உயிர் சத்துக்களை எல்லாத்தையுமே நம்ம வேலையா வாங்கி சம்பாதிச்சு வச்சுக்கிறோம் தெரியுமா? அந்த விஷயம்தான் அடுத்த ஜென்மத்தில் நாம் எப்படி பிறக்கிறோம் என்பதை நம் செயல்தான் முடிவு செய்கிறதே தவிர இதற்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாதுன்றதை இந்த இடத்துல நான் தெளிவா சொல்றேன். ஒரு மனிதனுடைய பிறப்பை முடிவு செய்வது, பிறப்பையோ முக்தியையோ முடிவு செய்வது நம் கையில். புரியுதுங்களா? முக்திக்கு என்ன வழி அப்படின்றதையும் குருமார்கள் சொல்லியிருக்காங்க, பொருளாதாரத்திற்கு என்ன வழின்றதையும் குருமார்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லி இருக்கிறாங்க.
சொல்லிருக்காங்க.
அப்போ சன்னியாசிகளுக்கு வந்து நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், சன்னியாசி அம்மார்களுக்கு திருமணம் என்பது ஒரு கர்மாவாக தெரியும், உண்மைதானே?
ஆமா.
குழந்தை பேர் என்பது ஒரு கர்மாவாக தெரியும், தொழில் என்பது ஒரு கர்மாவாக தெரியும். அப்போ சன்னியாசியாக ஒருவர் வாழ்பவருக்கு கர்மாவே கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த பூமியில இருக்க எந்த வஸ்துக்களையுமே எந்த உறவுகளையுமே மனிதர்களையுமே அவர் என்ன பண்ணல, உபயோகிக்கல, தனக்குன்னு அவர் எதையுமே வச்சுக்கலன்றதுனால தான் மனித நிலையிலிருந்து சன்னியாசிகள் அடுத்த நிலையை கடந்தவர்களாக என்ன பண்றாங்க, இருக்கிறார்கள்.
இருக்கு.
அவர்கள் முக்தியை பெறுகிறார்கள். புரியுதுங்களா? அப்ப முக்தின்ற வார்த்தை, கர்மாவை அழிக்கிறேன்ற வார்த்தை யாருக்கு உரியது? கர்மாவை நான் முழுசா அழிச்சிட்டேன்னு நீங்க ஒரு பதில் சொல்றீங்கன்னா நீங்க வந்து சன்னியாசி ஆகிட்டீங்கன்றதுதான் அர்த்தம். புரியுதுங்களா? karma இருக்கிற வரை உங்களுக்கு தொழில் இருக்கும்னு அர்த்தம். karma அழிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு தொழிலே கிடையாது, இந்த பூமியில வேலையே இல்லை. அப்ப சொல்லுங்க, இன்னைக்கு பூமி எப்படி இருக்குன்னு, மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னு. karma இல்லாமல் உலகமே என்ன கிடையாது.
இல்லை.
அதனால தான் நல்லா எடுத்து பட்டியலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாயன்மார்கள் எடுத்துக்கோங்க, ஆழ்வார் பெருமக்களை எடுத்துக்கோங்க, நிறைய தெய்வத்தின் அனுகிரகத்தின் மூலம் சாதித்தவர்களை எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக பேரா இருக்காங்க மக்கள் தொகைக்கிணையா, குறைவாகத்தான் இருக்காங்க. அப்ப அதுக்கு காரணம் என்ன? கர்மாவை அழித்தவர்கள் இந்த பூமியில் சிலரே, கர்மாவோடு வாழ்பவர்கள் மனிதர்கள் பலரே. அப்ப எல்லாருமே சொல்லிட்டு போனது என்னன்னா, நீ அந்த வாழ்க்கைய அந்த தனிமையை வாழ்ந்து பார்த்துட்டு இது எல்லாமே உனக்கு karma, இது எல்லாமே நீ வந்து கண்டிப்பா நீ பணத்தை பார்க்க பார்க்க திரும்ப திரும்ப நீ பாவத்தை செய்யதான் என்ன பண்ணுவ, தூண்டுவ, அதான் உண்மை. அப்ப என்னன்னா, கர்மான்ற ஒரு விஷயத்த நாம என்ன பண்ணிருக்கோன்றத நம்ம ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும்னா அதற்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சித karma. புரியுதுங்களா? அந்த சஞ்சித karma என்பது நம் ஜாதகத்துல ஆறாம் பாவம். ஜாதகத்துல எத்தனாவது பாவம்?
ஆறு.
ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் தான் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்க தொழில். ஒருத்தர் எந்த அளவுக்கு கௌரவமான வளர்ச்சிகரமான தொழிலை எளிமையாக செய்கிறாரோ அவருக்கு ஆறாம் பாவம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு பூமியில ஒருத்தர் மன்னனாக பிறக்கிறார் அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவர் எதிரிகளை வந்து வெல்லுவதற்கு அவர் ஆறாம் பாவம் நல்லா இருந்தாதான் அவர் மன்னனாக வாழ முடியும். அப்ப ஆறாம் பாவம் ரொம்ப கெட்டு போயிருந்ததுன்னா அவர் உடம்பையும் மனசையும் நல்லா பாத்துக்கிறதுக்கே அவருக்கு டைம் சரியா இருக்கும். புரியுதுங்களா? ஆறாம் பாவம் என்பதுதான் கடன், ஆறாம் பாவம் என்பதுதான் நோய், ஆறாம் பாவம் என்பதுதான் எதிரிகள்.
அப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், எதிரி, கடன், நோய் இது மூணு இருந்தாலே உங்களுக்கு தொழில் வந்து சரியா நடக்காதுன்னு அர்த்தம். அப்போ யாருக்கு குருஜி இதோடைய சிம்டம்ஸ்? ஆறாம் பாவம் நம்ம வய உடம்புல எதுனா வயிறு. ஆறாம் பாவம் நம்ம உடம்புல எது? வயிறு, இரைப்பை என்று பொருள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆறாவது ராசி காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா கன்னியா ராசி. கன்னியா ராசி வயிறை குறிப்பது. கன்னியா ராசி எதை குறிப்பது?
வை
வயிறை குறிப்பது. வயிறுல குறிப்பா எதை குறிப்பதுன்னா இரைப்பையை குறிப்பது. புரியுதுங்களா? அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இரைப்பையை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான். இரைப்பையை குறிக்கிற கிரகம் யாரு?
சனி.
சனி பகவான். இப்போ உயிரினங்கள், ஜீவராசிகள், மற்ற உயிர்களை வந்து துன்புறுத்தி நம்ம சாப்பிடுறது அப்படின்றது வந்து செவ்வாய். ஈவிரக்கமற்ற குணம் என்பது என்ன? செவ்வாய். அப்போ நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் வந்து karma வை குறைக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டெப் சொல்லுவாங்கன்னா, உனக்கு ஆறாம் பாவம் வந்து ரொம்ப அதிகமா வலுவா இருக்கு, இந்த ஜென்மத்துல நீ எல்லா ஜீவராசிகளிடமிருந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோ, அப்படின்னா உனக்கு ஆறாம் பாவம் கரெக்டா வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம இரைப்பை வந்து வெஜிடேரியனை சீக்கிரமா செரிக்குமா, நான் வெஜிடேரியனை செரிக்குமா?
வெஜிடேரியன்.
ஆஹ் அப்ப வெஜிடேரியன் வந்து யாருக்கு நல்லா செரிக்கும்னா, நல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா அசைவே இல்லாம ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு தான் வெஜிடேரியன் செரிக்கும். இப்போ ஒருத்தர் பலுவா உடம்ப தூக்குறார், வேகமா ஓடுறார், உழைக்கிறார், ரொம்ப ஆக்டிவா இருக்காருன்னா அவர் உடம்புக்கு நான்வெஜ் என்பது என்ன பண்ணும்?
சரி.
செரிக்கும். செரிக்குமா செரிக்காதா?
ஆமா, சரி.
அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நோயோட நாம வந்து எந்த உழைப்புமே இல்லாம நம்ம நான் வெஜிடேரியன் சாப்பிட்றோம்னா அதுக்கு பேரு தான் karma. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப யார் நான் வெஜிடேரியன் எடுத்தா பிரச்சனை இல்லை அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள், ஆர்மி ஆபீசர்கள், போலீஸ் ஆபீசர்கள். காரணம் என்னன்னா இவங்களுக்கு எல்லாம் நிழல்னா என்ன, சுகம்னா என்னன்னே தெரியாது. இவர்கள் இருப்பதினால் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். அப்ப அவர்களுக்கு போகக்கூடிய அந்த உயிரானது தியாகத்திற்கு சமமானது. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம் இல்லையா? அப்போ நல்லா நீங்க கவனிச்சு பார்க்கணும், இந்த இடத்துல ஆறாம் பாவத்திற்குரிய தன்மையை குறைக்கணும், சனியோடைய தொடர்பை நீக்கணும்ன்றதுனால ஆறாவது மாதம் புரட்டாசி, ஆறாவது மாத சனிக்கிழமை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பெருமாளுக்கு விரதம் இருக்கணும். அதனால தான் நம்ம வெஜிடேரியனா புரட்டாசி மாதம் மட்டும் இருக்கிறோம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு கீரையை கூட பச்சை செடிகளை கூட கில்லாதீங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, ஆறாவது ராசியான கன்னியா ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது நம்ம வயிற்று பகுதியில இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த மாசம் மட்டும் நம்ம ஜீவராசிகள் கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டோம்னா நம்ம முன்ஜென்ம பாவம் விலகியதுன்னு அர்த்தம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கும் நிறைய பேர் மடிப்பிச்சை ஏந்தி கோவிந்தா கோவிந்தான்னு வீட்டுல போய் நிப்பாங்க. பிச்சை எடுக்கிறதுன்றது ஆறாம் பாவத்துக்கு பரிகாரம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப அரிசியை பிச்சை எடுத்து அது ஒன்று சேர்ந்து சோறாக்கி அது மற்றவர்களுக்கு உணவளிக்கின்ற பொழுது அந்த karma விளங்குகிறது என்று பொருள்.
புரியுதுங்களா? இல்லறவியல்ல எண்பத்தி ஐந்தாவது திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு விருந்தோம்பல் செய்ய வரக்கூடிய உறவினருக்கு சரியாக விருந்து அளித்து விட்டு பின் மிச்சம் இருப்பதை ஒருவர் உண்டால் அவர் விளைநிலத்தில் தானாக பயிர் முளைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது கன்னிராசிக்குரிய திருக்குறள். புரியுதுங்களா? புரட்டாசி மாதம் நாம் சனிக்கிழமைகளில் யாருக்கெல்லாம் வெஜிடேரியனா அன்னமிடுகிறோமோ, யாருக்கெல்லாம் அடிக்கடி அன்னமிடுகிற பழக்கம் இருக்கிறதோ அவர்கள் காட்டுல எப்போதுமே மழையா, எப்போதுமே பயிரா. இதை தான் திருப்பதி பெருமாள் அன்னதான வடிவாக திருப்பதியில பண்ணிக்கிட்டு இருக்கார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பெருமாள் ஆலயத்தில் பிரசாதத்திற்கு பஞ்சம் இருக்காது, அது திருப்பதிக்கு சுத்தமா பஞ்சமே இருக்காது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, karma உனக்கு அதிகம் இருக்கிறது என்றால் இன்னொருவருடைய வயிறை அசைவ உணவில்லாமல் சைவ உணவால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் நீங்கள் குளிர்விக்க வேண்டும். அவ்வளவுதான் யதார்த்தம். புரியுதுங்களா?
அருமை,
அப்ப karma ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவர் உடம்புல என்ன இருக்கும்? வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே இருக்கும். புரியுதுங்களா? வயிறு, கல்லீரல், நுரையீரல் பிரச்சனை இருந்தாலே அவருக்கு என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஆறாம் பாவம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். இது இருந்து தொழில் என்ன பண்ண முடியாது, நடத்த முடியாது. ஒரு சின்ன விஷயமா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல தானே நமக்கு சத்து வருது. இப்ப மூணு நாள் சாப்பிடலைன்னா உங்களால எழுந்து நிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ வாய் என்பது ரெண்டாம் பாவம், வயிறு என்பது ஆறாம் பாவம், கால் மூட்டு என்பது பத்தாம் பாவம். இது மூன்றுக்குமே தொடர்பு இருக்கு. வாய் சாப்பிடுது, வயிறு செரிக்குது, அந்த சத்துக்களை மூட்டு தாங்குது. இது ரெண்டுமே வேலை செய்யலைன்னா உங்களால எழுந்தே நிக்க முடியாது, மூட்டு தூக்கி நிறுத்தாது. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது குடும்பஸ்தானம், இது சத்ருஸ்தானம், இது தொழில் ஸ்தானம். புரியுதுங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், நாம ஸ்ட்ராங்கா நிக்கணும், நம்ம தொழில நல்லா வலுவா இருக்கணும்னா நம்ம ஆறாம் இடத்தை நம்ம என்ன பண்ணியாகணும், சமப்படுத்தணும். அதற்கு சிறந்த பரிகாரம் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் அன்னமிடு, கர்மாவிலிருந்து விடுபடு, தொழிலிலிருந்து சிறப்பாக விளங்கு என்பதுதான் அர்த்தமா.
அருமை சார். அதாவது நம்ம என்னதான் தானம் பண்ணினாலும் சரி, பெற்றுக்கொள்பவர்கள் மனதார போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தானம் வந்து அன்னதானம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமான விளக்கம். மிகப்பெரிய karma இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப சின்ன, எப்படி ஒரு பெரிய பாறையை வந்து உளி கொண்டு உடைத்து விட முடியுமோ அந்த மாதிரி மிகப்பெரிய கர்மாவை அன்னதானத்தின் வாயிலாக, வயிறார அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுவதன் வாயிலாக, குறிப்பாக வெஜிடேரியன் உணவை அளிப்பதன் வாயிலாக தூள் தூள் ஆக்க முடியும் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.